What's happening over here?
Coonoor Providence கல்லூரி அருகில் உலா வந்த கரடி ஆட்கள் நடமாட்டத்தைக் கண்டு தடுப்பு வேலிகளை மனிதர்கள் போல் ஏறி இறங்கி தப்பித்த காட்சிகள் வைரலாகி வருகிறது.
என்ன இறங்க, எவ்வளவு பெரிய நகை வச்சிருக்குது, பாத்து இறங்கு, பாத்து இறங்கு.
குன்னூர் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக சிறுத்தை கரடிகள் உணவு தண்ணீர் தேடி உலா வருவது நாள்தோறும் இருந்து வருகிறது. இந்த நிலையில் குன்னூர் அருகே உள்ள பிராவிடன்ஸ் கல்லூரி பகுதியில் உலா வந்த கரடி ஒன்று ஆட்களின் நடமாட்டத்தைக் கண்டு உடனே பத்தடிக்கும் மேல் உள்ள தடுப்பு வேலிகளை மனிதர்கள் ஏறுவதைப் போல ஏறி மறுபுறம் இறங்கி ஓடியது. இதனை சாலை வழியாக சென்றவர்கள் வீடியோ பதிவு செய்துள்ள நிலையில் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவக்குமார்.
அடி.
What's happening over here?